எல்லோருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 1 ஏக்கர் 15 சென்ட் நிலம்தாங்க இன்றைக்கி பார்க்குறோம். இந்த நிலம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா, கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்கா செம்மாண்டம்பாளையம் வில்லேஜில் தாங்க இந்த பூமி இருக்குது. இந்த பூமி பார்த்திங்கனாக்கா ஒரு பஞ்சாயத்து மண் தடத்து மேலே இருக்குதுங்க. 30 அடி பஞ்சாயத்து மண் தடத்தில் மேற்கு பார்த்த மாதிரி இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரே சமமான பூமிங்க. மேடு பள்ளம் கல் கில்லு எதுவுமே இல்லைங்க. ஒரே சமமான பூமிங்க, விவசாய பூமி. இந்த பூமி பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டு கோயிலில் ஒரு ஃப்ரீ லைன் சர்வீஸ் வாங்கிட்டு ஒரு விவசாயம் பண்ணுறதுக்கு, மரங்கள் மூலிகை செடிகள் வளர்த்துறதுக்கு ரொம்ப அற்புதமான இருக்குங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் பண்ணிவிட்டு வீக்கெண்டில் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா அருமையான இடங்க. நல்லா சுற்றி வர பார்த்தீங்கன்னா நல்ல விவசாயங்கள் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இடங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் இருந்து வரலாங்க. திருப்பூரில் இருந்து வர்றதுக்கும் பக்கங்க, கோயம்புத்தூர் கருமத்தம்பட்டியிலேருந்து வர்றதுக்கும் பக்கங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ஒரு இடம்னு சொல்லலாங்க. இந்த இடத்துக்கு வந்து பார்த்திங்கனாக்கா இடத்துக்காரர் கேட்குற விலை 1 ஏக்கர் 15 சென்ட் மொத்தமாக இது எல்லாத்துக்கும் சேர்ந்து பார்த்திங்கன்னா 1,15,00,000 ரூபாய் கேட்குறாங்க. ஒரு சென்ட் 1,00,000 ரூபா அப்படின்னு சொல்கிறாங்க. விலை வந்து பேசிக்கலாங்க, நெகோஷியபிள் தான். பஞ்சாயத்து தடத்து படம் பார்த்திங்கன்னா 30 அடி பஞ்சாயத்து தடத்தில் தாங்க இந்த இடம் இருக்குது. இன்றைக்கி பார்த்திங்கன்னா பக்கத்தில் ஒரு பூமி அளக்குறாங்க பாருங்க, அதுக்காக எல்லோரும் வந்திருக்காங்க. சர்வே பண்ணி அதுக்கு கல் போடுறாங்க பக்கத்தில். இந்த பூமி தாங்க கொடுக்குற பூமி. பாருங்கள் எவ்வளோ சமமாக ஒரே மாதிரி இருக்குது. விருப்பம் இருக்கிறீங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற.